சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புக்கோட சம்மரி. Napoleon Hill அவர் எழுதின தங்க விதிகள், அதாவது கோல்டன் ரூல்ஸ் அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பணத்தை பற்றிய மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறதுக்கு எந்தெந்த புக்கு உதவுமோ, எந்தெந்த புக்கு உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுமோ அந்த புக்ஸ் எல்லாம் நம்ம இந்த சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தால் நான் இன்றைக்கி பெரிய ஆளாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்டாக நீங்கள், என் குழந்தைக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பேரண்ட்டாக நீங்கள், அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களையும் பார்க்க சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட புக்ஸை பற்றிய பிளேலிஸ்ட்டு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஜெயிக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நடுவுல ஒரு ரகசிய ஃபார்முலா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? கிட்டத்தட்ட 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி Napoleon Hill கண்டுபிடிச்ச அந்த கோல்டன் ரூல்ஸை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே என்னைக்காவது ஒரு நாள் தோணியிருக்கும் இல்லையா? ஒரே மாதிரி திறமை, ஒரே மாதிரி வாய்ப்பு, ஆனா ஏன் சில பேர் மட்டும் ஜெயிச்சிட்டே இருக்காங்க? இது வெறும் அதிர்ஷ்டமா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஃபார்முலா இருக்கா? ரொம்பவே ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த தன் சொந்த முயற்சியால ஒரு பத்திரிகையாளரா வளர்ந்தவர் தான் Napoleon Hill. வெற்றிங்கிறதுக்கான ரகசியத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு அவருக்குள்ள ஒரு பெரிய தேடல் இருந்துச்சு. அந்த தேடல் தான் அவரை ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புக்கு கூட்டிட்டு போச்சு. அவர் சந்திச்சது சாதாரண ஆள் இல்ல. அந்த காலத்துல உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தர் ஆண்ட்ரூ கார்னகி. Napoleon Hillோட அந்த ஆர்வத்தையும் துடிப்பையும் பார்த்த கார்னகி அவர் முன்னாடி ஒரு நம்பவே முடியாத சேலஞ்சை வச்சாரு. அந்த ஒரு சவால் ஹில்லோட அடுத்த 20 வருஷ வாழ்க்கையை தீர்மானிச்சது. கார்னகி கொடுத்த அந்த சேலஞ்ச் என்ன தெரியுமா? Thomas Edison, Henry Ford, John D ராக்கஃபெல்லர்னு அந்த காலத்துல வாழ்ந்த 500க்கும் மேற்பட்ட வெற்றியாளர்களை சந்திச்சு அவங்களோட வெற்றிக்கு என்ன காரணம்னு ஒரு பொதுவான ஃபார்முலாவை கண்டுபிடிக்கணும். Napoleon Hill ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அந்த சேலஞ்சை ஏத்துக்கிட்டாரு. அந்த 20 வருஷ உழைப்போட முடிவு தான் இந்த தங்க விதிகள். ஓகே, அப்போ ஹில் கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் விஷயம் என்னன்னா, அது நம்ம மனசை பத்தி தான். வெற்றிங்கிறது வெளியிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ள இருந்து தான் தொடங்குதுன்னு அவர் ஆழமா நம்பினார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாம எல்லாருமே ரெண்டு விதமான பாரம்பரியங்களோட ஒரு கலவு தான். இதுல ஒண்ணு நம்ம கண்ட்ரோல்லே இல்ல, ஆனா இன்னொன்னு 100% நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ இந்த ஸ்லைடை பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியும். லெஃப்ட் சைடுல இருக்கிறது நம்மளோட பிசிக்கல் ஹெரிட்டேஜ், அதாவது நம்மளோட உடல் அமைப்பு, நிறம், இதெல்லாம். இது நம்ம பரம்பரையில இருந்து வர்றது. இதை நம்மால மாத்த முடியாது. ஆனா ரைட் சைடுல இருக்கிற சோஷியல் ஹெரிட்டேஜ், அதாவது நம்ம மனசு, பழக்க வழக்கங்கள், நம்ம கேரக்டர், இது எல்லாமே நாமளே உருவாக்கிக்கிறது. இதோட முழு கண்ட்ரோலும் நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ இந்த சோஷியல் ஹெரிட்டேஜ், அதாவது நம்ம மனசு எப்படி உருவாகுது? நாம சின்ன வயசுல இருந்து என்ன கத்துக்கிறோமோ அதுதான். நம்ம அம்மா அப்பா, டீச்சர்ஸ், நம்ம படிக்கிற புக்ஸு, நாம பழகுற நண்பர்கள்னு எல்லாமே நம்ம மனசை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்குது. சுருக்கமா சொன்னா நமக்குள்ள போற தகவல்கள் தான் நம்ம நம்பிக்கைகளா மாறுது. சோ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தோற்றத்தை நாம தேர்ந்தெடுக்கல, ஆனா நம்ம எண்ணங்களை, நம்ம மனச நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். உங்க மனசு ஒரு தோட்டம் மாதிரி. அதுல நல்ல செடியை வளர்க்கணுமா இல்ல களைச்செடியை வளர்க்கணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான். சரி, நம்ம மனசை உருவாக்குற சக்தி நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லியாச்சு. ஆனா அதை எப்படி செய்யறது? அதுக்கு ஹில் ஒரு பவர்ஃபுல்லான டூல் சொல்றாரு. வாங்க, அது என்னன்னு பாப்போம். அதுக்கு பேரு தான் ஆட்டோ சஜஷன். தமிழ்ல சொல்லணும்னா சுயவசிய கட்டளை. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். இது உங்க ஆழ் மனசுல ஒரு விதைய நடுற மாதிரி. ஒரே விஷயத்த நீங்க திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்க மனசு அதை உண்மையா நம்ப ஆரம்பிக்கும். அதுக்கேத்த மாதிரி உங்க செயல்களும் மாற ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இந்த வாக்கியத்தை பாருங்களேன். நான் ரொம்ப நம்பிக்கையோட இருக்கேன், நான் எப்பவும் உற்சாகமா இருக்கேன், நான் தொடங்குற எந்த வேலையிலையும் ஜெயிப்பேன். இப்படி திரும்ப திரும்ப சொல்லும்போது இது வெறும் வார்த்தைகளா இல்லாம உங்க மனசுக்கான ஒரு கமாண்டா மாறுது. சரி, இதை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறது? ரொம்ப சிம்பிளான 3 ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்க வாழ்க்கையோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. ரெண்டாவதா அதை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. மூணாவதா அந்த வாக்கியத்தை தினமும் காலையிலயும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் மனசார உணர்வு பூர்வமா திரும்ப திரும்ப சொல்லுங்க. இப்படி செஞ்சா உங்க இலக்க அடைய தேவையான சக்திய உங்க மனசே உருவாக்கும். ஓகே, இப்போ நமக்கு நாமே எப்படி கமெண்ட் கொடுத்து நம்மள மாத்திக்கிறதுன்னு பார்த்தோம். அடுத்ததா இதே டெக்னிக்கை வச்சு மத்தவங்களை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். இது ஹில்லோட ரிசர்ச்ல ஒரு முக்கியமான கட்டம். ஹில் இதுக்கு ஆழ்மன கட்டளை, அதாவது சப்கான்ஷியஸ் கமாண்ட்ஸ்னு பேர் வைக்கிறாரு. ஆட்டோ சஜஷன் நமக்குனா சப்கான்ஷியஸ் கமாண்ட்ஸ் மத்தவங்களுக்கு. இது யாரையும் ஏமாத்துறதோ இல்ல கட்டாயப்படுத்துறதோ கிடையாது. இது அவங்க நம்பிக்கையை சம்பாதிச்சு ஒரு நல்ல ஐடியாவை அவங்க மனசுல விதைக்கிறது. இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி ரொம்ப சிம்பிள். நீங்க ஒருத்தர் மனசுல ஒரு ஐடியாவை விதைக்கணும்னா முதல்ல அவங்க உங்களை எதிர்க்கிற மனநிலையில இருந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேஜுக்கு வரணும். உங்க மேல ஒரு நம்பிக்கை வந்தா மட்டும்தான் நீங்க சொல்றத அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. இதுக்கு ஒரு சூப்பரான வரலாற்று உதாரணம் இருக்கு. மார்க் ஆண்டனி கதை தான் இது. ஜூலியஸ் சீசர் கொல்லப்பட்டதும் மொத்த ரோமானிய மக்களும் கொலையாளிகளுக்கு ஆதரவா சீசருக்கு எதிரா இருந்தாங்க. அந்த நேரத்துல மார்க் ஆண்டனி அந்த கூட்டத்துக்கிட்ட பேச வேண்டிய ஒரு சூழல். இங்கதான் ஆண்டனி ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு விஷயம் செஞ்சாரு. அவர் நேரா போய் சீசரை புகழல, அதுக்கு பதிலா மக்கள் என்ன நம்புனாங்களோ அதையே சொன்னாரு. ஆமா, புரூட்டஸ் ஒரு மரியாதைக்குரிய மனிதர்னு சொல்லி பேச்ச ஆரம்பிச்சாரு. இதை கேட்டதும் மக்களோட எதிர்ப்பு மனநிலை குறைஞ்சு அவர் என்ன சொல்ல வராருன்னு கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
மக்களோட நம்பிக்கையை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் மெதுவா தன்னோட பாயிண்ட்டுக்கு வந்தார். சீசர் நாட்டுக்காக செஞ்ச நல்ல விஷயங்களையும் அவர் மக்கள் மேல வச்சிருந்த அன்பையும் ஒவ்வொன்னா எடுத்து சொன்னார். கடைசியில அதே கூட்டம் சீசருக்காக கண்ணீர் விட்டு அவரை கொன்னவங்களுக்கு எதிரா மாறிச்சு. இதுதான் சப்கான்ஷியஸ் கமாண்டோட பவர்.
சரி, இப்போ நெப்போலியன் ஹில்லோட இந்த 20 வருஷ ஆராய்ச்சியோட மொத்த சாராம்சத்தையும் நம்மளுக்கான கோல்டன் ரூல்ஸையும் பாத்திரலாம். இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மூணே மூணு முக்கியமான விஷயங்கள். 1, உங்க மனசோட முழு கண்ட்ரோலும் உங்க கையில தான் இருக்கு. 2, ஆட்டோ சஜஷன் மூலமா அந்த பவரை நீங்க பயன்படுத்தலாம். 3, மத்தவங்கள வழி நடத்தணும்னா முதல்ல அவங்க நம்பிக்கையை ஜெயிக்கணும்.
பாருங்க, இதெல்லாம் வெறும் கேட்கறதுக்கான தகவல்கள் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைய மாத்துறதுக்கான கருவிகள். அப்போ இன்னைக்கு நீங்க உங்களுக்காக எழுதிக்க போற அந்த முதல் சுயவசிய கட்டளை, அந்த முதல் பாசிட்டிவ் கமெண்ட் என்ன? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கே அதை எழுத ஆரம்பிங்க. இந்த அலசல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ஆழமான கருத்துக்களை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கோல்டன் ரூல்ஸ் புக்கை நீங்க வாங்கணும்னு நினைச்சா அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அடுத்த பதிவில் சந்திப்போம்.